Sindhu Bhairavi serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்ட் எல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். டாக்டரே, நீ சொன்னது எல்லாமே உண்மையான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் சிந்துன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அது தெரியாம மகா வந்து லாக் பண்ணிடுறாங்க கிச்சனை. கிச்சனை லாக் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே மகா வந்து எஸ்கி கிட்ட நான் லாக் பண்ணிட்டேன்டா, அவ தப்பிச்சு வரணும்னு நினைச்சா கூட இனி அவளால் தப்பிச்செல்லாம் வர முடியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதான் அக்கா, நீ வேற லெவல் கிரிமினல் மைண்ட் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்க, இந்த மாதிரி மட்டும் எப்பயும் யூஸ் பண்ணியிருந்தா ஒட்டுமொத்த சொத்தும் உனக்கு வந்திருக்கும், நீயும் சிவாவும் சேர்ந்து சந்தோஷமா வாழ்ந்திருப்பீங்க நல்லா சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பண்றதுடா எசகி, எல்லாம் பொறுப்பு எப்போ வருதோ அப்பதானே எல்லாம் பண்ண முடியும். இப்போ கூட நான் துணிறது என் பையனோட வாழ்க்கைக்காக. அவன் தான் என்னுடைய சூழ்நிலையை புரிஞ்சுக்காம எப்ப பாரு சிந்து சிந்துன்னு சொல்லிட்டு சிந்து பின்னாடியே தெரிஞ்சிட்டு இருக்கான். அதுக்காக தான் வேற வழி இல்லாம நான் இதுக்கு ஒத்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு எல்லாம் இருக்காங்க. சரிக்கா, நம்ம ஆரம்பிச்சிடலாமா? ஆமா கேசகி, இதுக்கு மேலே வீட்டு வச்சா வீட்டுல யாரும் இல்லாம இருக்காங்க, அந்த நேரம் பார்த்து அவங்க வந்துடுவாங்க, அதனால ஆரம்பிச்சிடலாம்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உடனே தீக்குச்சி எடுத்து கிச்சன்ல போட்டுறாங்க. இவங்க வந்து மாறி மாறி வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு வந்து நெருப்பு வந்து எரியறத பார்த்ததும் பதறி போறாங்க. இவங்க ரெண்டு பேர்ல யார் பொழைப்பாங்க, ரெண்டு பேருமே எப்படி வந்து காப்பாற்றப்படுவாங்கங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.